பட் ஆனா இந்த பட்ஜெட்டை அப்படி 12 மாசத்துக்கு தாக்கல் பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 47 கோடி 48 கோடி பேருக்கு பாத்தீங்கன்னா வந்து வங்கி கணக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது. 2013ல பாத்தீங்கன்னா வந்து 11வது இடத்துல இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து 5வது இடத்துல இருக்கிறோம். அதனால எந்த விதமான கேட்சியா அட்ராக்ட் பண்ற மாதிரி எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இந்த பட்ஜெட் இல்லை. தமிழ் பாரம்பரியம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, வீட்டுல ஒவ்வொரு வீட்டினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் வந்து லேடிஸ் தான் இருப்பாங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பினான்ஸ் அனலிஸ்ட் Dr.Chandrasekaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார், இன்னைக்கு வந்து பட்ஜெட் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட்டை வந்து இன்டர்மின்ஸ் பட்ஜெட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோடைய மீனிங் என்ன சார்?
ஆக்சுவலா வந்து இதை ஏன் வந்து நம்ம இன்டரிம் பட்ஜெட் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இடைக்கால பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவோம். இன்டரிம் பட்ஜெட் இது ஏன் சொல்றோம் அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ வந்து எலெக்ஷன் வரப்போகுது. அதனால பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து முழு, அதாவது 12 மாசத்துக்கு பாத்தீங்கன்னா வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க யூஸ்வலா. பட் ஆனா இந்த பட்ஜெட்டை அப்படி 12 மாசத்துக்கு தாக்கல் பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நமக்கு மே மாசம் எலெக்ஷன் வந்து ஜூன் ஜூலைல எந்த கவர்மெண்ட் வந்து ஆட்சிக்கு வர்றாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அடுத்து வரக்கூடியவங்களுக்கு நம்ம இப்பவே பாத்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ண முடியாது அப்படிங்கறக்காக இந்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா வந்து ஒரு 4 மாசத்துக்கு மட்டும்தான் அந்த பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அதாவது யூஸ்வலா பினான்சியல் இயர் அப்படின்னா ஏப்ரல் 1ல ஸ்டார்ட் பண்ணி மார்ச் 31 வரைக்கும் இருக்கிறதா பினான்சியல் இயர். அதுதான் இந்தியாவில ஃபாலோ பண்றோம். அப்போ நமக்கு பாத்தீங்கன்னா வந்து April and May, June, July இந்த 4 மாசத்துக்கு மட்டும்தான் இந்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அதுதான் இன்டரிம் பட்ஜெட் அப்படிங்குவோம். சப்போஸ் இங்க தாக்கல் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அடுத்து அதை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய அரசாங்கத்துடைய கையில தான் இருக்குது. ஸோ அது இந்த ஒரு 4 மாசத்துக்கு மட்டும் பட்ஜெட் தாக்கல் பண்றங்காட்டி இதுக்கு பேரு இன்டரிம் பட்ஜெட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம்.
இந்த பட்ஜெட் அப்படின்றதுல ஸ்டார்டிங்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்றது என்னென்ன விஷயங்கள் வந்து பாஜக பண்ணியிருக்கு அப்படின்றத வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி தான் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. சோ எந்த விதத்துல இதுக்கு முன்னாடி போட்ட பட்ஜெட்டை விட இது ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறேன்?
ஆக்சுவலா நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இந்த கடந்த 10 வருடமாக நாங்க என்ன சாதிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற, ஏன்னா இதுதான் அவங்களுக்கு சொல்றதுக்கான நேரம். முழுசா 10 வருஷம் முடிக்க போறாங்க. இந்த பட்ஜெட்டோட 10 வருஷம் முழுசா முடியுது. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு எலெக்ஷன் கேம்பெயினா சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா வந்து அவங்க தெளிவா சொல்றாங்க, இந்த பட்ஜெட்ல நாங்க என்னென்ன பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற சொல்லிக்கிறாங்க. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து போதுமான அளவுக்கு எல்லா மக்களும் இன்க்ளூட் ஆகுற மாதிரி அந்த பினான்சியல் இன்க்ளூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா வந்து வங்கி கணக்கு, பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் வங்கி கணக்கு வந்து தொடங்கி கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 47 கோடி 48 கோடி பேருக்கு பாத்தீங்கன்னா வந்து வங்கி கணக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா கேஸ் கனெக்ஷன்.
ஸோ எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அந்த மானிய கேஸ்ல பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு ஒரு 10-12 கோடி பேருக்கு மேலேயே பாத்தீங்கன்னா வந்து கேஸ் கனெக்ஷன் பாத்தீங்கன்னா இல்லாத எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியா வந்து பாக்குறாங்க. அடுத்து அவங்க கிளைம் பண்ணிக்கிறது என்ன அப்படின்னா 34 லட்சம் கோடி ரூபா. ஓகேவா? 34 லட்சம் கோடி ரூபாய இந்த டிபிடி அப்படிங்குவாங்க, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் அப்படிங்குவாங்க. அப்படின்னா என்னன்னா நேரடியாக பணம் பாத்தீங்கன்னா வந்து யாருக்கு போகணுமோ அவங்க கைக்கு வங்கி கணக்குல செலுத்தக்கூடியது பேர் தான் அந்த டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் அப்படிங்குவாங்க. ஸோ அதன்படி 34 லட்சம் கோடி ரூபாய் பாத்தீங்க அப்படின்னா வந்து அவங்க அதை கொண்டு போய் மக்கள் கையில நேரடியா சேர்த்தி இருக்கிறாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபா, 2 லட்சம் கோடி ரூபா பாத்தீங்கன்னா வந்து இடையில பாத்தீங்கன்னா இடைத்தரகருக்கு போகிறது இல்ல கமிஷன் போகிறது அதெல்லாமே நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படிங்கிறது ஒரு டிரான்ஸ்பரண்டா பண்ணிக்கிறோம் அப்படிங்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியா சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும் விவசாயிகளுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து மாசம் 3 மாசத்துக்கு ஒருக்கா 2000 2000 அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு 6000 பாத்தீங்கன்னா இயர்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட் மட்டுமே 11.8 கோடி பேருக்கு இந்தியாவுல பாத்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாக்குறாங்க. அப்கோர்ஸ் அது உண்மையும் கூட. 11.8 கோடி ஃபேமிலி பாத்தீங்கன்னா வந்து அந்த விவசாயம் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த 6000 ருபீஸை பாத்தீங்கன்னா வந்து வாங்கி பயனடைகிறாங்க அப்படிங்கிறது நாங்க பண்ணின ஒரு சாதனை அப்படிங்கிற பேர்ல வந்து சொல்றாங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா வந்து இந்த பட்ஜெட்டுடைய தொடக்க உரை பாத்தீங்கன்னா வந்து அதை வந்து பறைசாற்றுறது. அவங்க அந்த 10 வருஷமா என்னென்ன சாதனைகள் பண்ணுனாங்க அப்படிங்கிறதுல சில சாதனைகள் பாத்தீங்கன்னா வந்து அடிக்கோடிட்டு இதை காட்டிட்டு நாங்க வந்து இதெல்லாம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து இந்த பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணாங்க.
சசி தரூர் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாவர்ட்டி இல்ல, we are pulling people from the poverty அப்படின்னு சொல்லி பினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாங்க. அப்ப எதுக்கு 81 crores வந்து அவங்களுக்காக ஃபுட் இதுக்காக எதுக்கு கொடுக்கணும்? புல்லிங் ஃப்ரம் பாவர்ட்டி, அப்ப எதுக்கு இதுல வந்து திரும்ப இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது சார்.
ஆக்சுவலா அந்த பவர்ட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னாலே ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு விதமான கணக்குல வந்து இருக்குதுங்க. ஈவன் கவர்மெண்டே பாத்தீங்கன்னா வந்து they are differ from that. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுல பாத்தீங்கன்னா வந்து அது டிஃபர் ஆகுறாங்க. ஏன்னா சில கணக்குப்படி பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நாளைக்கு இவ்வளவு ரூபாய் இருந்ததுன்னா தான் பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து பிலோ பவர்ட்டி லைன் அப்படிங்கிறாங்க. அதே கணக்கு பாத்தீங்கன்னா வந்து வேற பக்கம் வேற மாதிரி வந்து மாறுபடுது. பட் பினான்ஸ் மினிஸ்டர் இன்னைக்கு பட்ஜெட் உரையில சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா 25 கோடி பேரை பாத்தீங்கன்னா நாங்க பவர்ட்டி லைன்ல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் வந்து சசி தரூர் கோடி காட்டியிருக்கிறாரு. 25 கோடி பேரை நீங்க வந்து பவர்ட்டி லைன்ல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டீங்க அப்படிங்கும் போது அப்புறம் எதுக்கு இந்த 80 கோடி குடும்பங்களுக்கு ரேஷன் பாத்தீங்கன்னா வந்து ரேஷன் பொருட்களை வந்து கொடுக்கறதா பாத்தீங்கன்னா வந்து சொல்லிக்கிறீங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து பவர்ட்டி லைன்ல இருந்து வெளியே வந்து அப்படின்னாலும் ரேஷன் கடைக்கு போய் ரேஷன் அக்சஸ் பண்ணாதவங்க யாரும் இல்ல, எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து அதை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஓகேவா? நமக்கு தெரியும் இப்ப ரேஷன் கார்டுல நீங்க கொடுக்கக்கூடிய பருப்புல இருந்து சர்க்கரையில இருந்து அரிசியில இருந்து பாத்தீங்கன்னா வந்து ஒண்ணு அவங்க வாங்குறாங்க, இல்லைன்னா அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்களுக்காக வாங்குறாங்க, இல்லைன்னா அவங்க வீட்டு வேற பிராணிகளுக்காக வாங்குறாங்க. இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து அதை வந்து அக்சஸ் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த கான்ட்ராடிக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. இங்க வந்து இத்தனை நீங்க அலோகேட் பண்றீங்க அப்படின்னா அது சில பல மக்களுக்கு வந்து உண்மையா வந்து அவங்களுக்கு போய் சேரக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால பவர்ட்டி இல்ல அதனால பாத்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு கூட்டம் வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் கிடையாது. ஏன்னா பவர்ட்டி வேற, ரேஷன் சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா வேறையா இருக்குது. இப்ப நீங்க பார்த்தாலே தெரியும், ஆடி கார்லயும் வோல்க்ஸ்வேகன் கார்லயும் பிஎம்டபிள்யூ போய் ரேஷன் கடையில நின்று ஜாமான வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேவா? அதெல்லாமே நம்ம பாக்குறோம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா வந்து அவங்க பவர்ட்டியா இருக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. அதனால பவர்ட்டி அப்படிங்கிறது வேற, நமக்கு ரேஷன்ல கொடுக்கக்கூடியது வேற. இது வந்து ஒரு சலுகையா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல ஈவன் மிடில் கிளாஸ் பீப்புள் நிறைய பீப்புள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு டிமாண்ட் இருக்குது, அதனால அதை பார்த்தீங்கன்னா மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலா இது பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலங்கள்ல ஆரம்பிச்சது, இது இப்ப இன்னும் வந்து தொடரும் அப்படிங்கிறாங்க அந்த சலுகை.
எக்கனாமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கொரோனா டைம்ல வந்து நிறைய கண்ட்ரிஸ் வந்து ஃபாலோ ஆயிட்டாங்க அவங்க எக்கனாமில. பட் இந்தியா வந்து அதுல இருந்து மீண்டு வந்துடுச்சு. ஸோ இதை விடையும் will go அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 10 வருஷ எக்கனாமி நீங்க எப்படி பாக்குறீங்க? ஸோ இதே ஸ்ட்ரென்தன்ல போனா நெக்ஸ்ட் வர இயர்ஸ்ல வந்து இந்தியாவோட எக்கனாமி எந்த மாதிரி இருக்கும்?
அதாவது எக்கனாமிக்கு பொறுத்தளவுக்கு நீங்க கேட்டங்காட்டி சொல்றேன். எக்கனாமில பாத்தீங்கன்னா வந்து 2013ல வந்து நம்ம வந்து 11வது இடத்துல இருந்தோம். சரிங்களா? நம்மளுடைய ஜிடிபியோட வளர்ச்சியில பாத்தீங்க அப்படின்னா வந்து 2013ல பாத்தீங்கன்னா வந்து 11வது இடத்துல இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து 5வது இடத்துல இருக்கிறோம். அப்கோர்ஸ் பாத்தீங்கன்னா வந்து $3.1 trillion அப்படிங்கிற அமௌண்ட்டோட பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து 5வது இடத்துல தான் இருக்கிறோம். பட் இது பாத்தீங்கன்னா இன்னொரு 5 வருஷத்துல, இன்னொரு 3 வருஷத்துல பாத்தீங்கன்னா அது வந்து $7 ட்ரில்லியன் ஆகவும், ஓகேவா, மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். 5 ட்ரில்லியன் எக்கனாமிங்கிறது தான் பிரைம் மினிஸ்டருடைய ஆம்பிஷனு. அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அதுக்கான கணிப்புகளும் பாத்தீங்கன்னா வந்து சாதகமா வந்துட்டு இருக்குது. ஏன்னா இந்த 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா 11வது இடத்துல இருந்த நாட்டை பாத்தீங்கன்னா 5வது இடத்துக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். அண்ட் அப்கோர்ஸ் இப்ப எல்லா நாடுகளும் பாசிட்டிவான ஒரு கருத்து கணிப்பு கொடுக்குறாங்க. இந்தியா மேல பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து IMF அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்னு சொல்லுவாங்க, அவங்களாகட்டும், இல்ல மத்த இந்த ஸ்டாண்டர்ட் அண்ட் அந்த மூடிஸ் இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்சிஸ் இவங்க எல்லாம் அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா தான் பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா வந்து வளர்ச்சி எந்த நாட்டோட வளர்ச்சியுமே இருக்காது, இந்தியா மட்டும்தான் அந்த அளவுக்கு வளரும், இந்தியா தான் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் கண்ட்ரியா இருக்குது ஜிடிபில அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு சாதகமான ஒரு விஷயமா வருது. ஸோ அதனால எக்கனாமி பாத்தீங்கன்னா க்ரோ ஆகுது. ஸோ எக்கனாமி பாத்தீங்கன்னா வந்து இன்னும் அடுத்த 5 வருஷம் 10 வருஷத்துல எல்லா ப்ரொஜெக்ஷனுமே இந்தியா ப்ரொஜெக்ஷன் பண்ணுச்சு அப்படின்னா பெரிய அரசாங்கத்துக்கு சாதகமா இருக்கும்னு சொல்லலாம். பட் வேர்ல்டு லெவல்ல இருக்கக்கூடிய அமெரிக்கன் கம்பெனிஸும் ஆகட்டும், IMF ஆகட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து பாசிட்டிவான ப்ரொஜெக்ஷன் தான் வைக்கிறாங்க. அடுத்த 5 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் பாத்தீங்கன்னா வந்து இந்தியா உலகம், இந்தியாவில சாதகமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா மறுக்கிறது இல்லை, எல்லாருமே பாத்தீங்கன்னா அதை ஆமோதிக்கிறாங்க.
சசி தரூர் அவர்கள் இன்னொரு குற்றச்சாட்டும் வைக்கிறாரு. என்ன அப்படின்னா டாக்ஸ் ரேட்ஸ்ல வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஸோ இது வந்து ஒரு சேலரி வாங்குற ஒரு இண்டிவிஜுவலுக்கு வந்து இது ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்கோர்ஸ் அதாவது கவர்மெண்ட் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, அவங்க வந்து ஒரு பைசாவை என்னோட லீக்கேஜ்ல நாங்க வந்து லீக் பண்றதுக்கு வந்து விரும்பல அப்படின்னு சொல்லிதான் இழப்பதற்கு விருப்பம் இல்லை. ரொம்பவும் கட்டுக்கோப்பாக ரொம்பவும் பாதுகாப்பாக ரொம்ப சேஃபா வந்துன்னா நாங்க வந்து ஒவ்வொரு பைசாவையும் நாங்க எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கறத அவங்களோட எய்மா சொல்லிதான் இந்த ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்கும் போது இன்னைக்கு பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா வந்து 7 கோடி ரூபாய், 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து டேக்ஸ் ஸ்லாப் ஆல்ரெடி இருக்குது. 7 லட்சம் ரூபாய் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு பாத்தீங்கன்னா 50-60,000 சம்பளம் வாங்குறவங்க எல்லாருமே டேக்ஸ் கட்ட வேண்டியது இல்லை. அப்படிங்கும்போது மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இங்க பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அது ஓகே தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலி பாத்தீங்கன்னா அதனால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் பாத்தீங்கன்னா வந்து ப்ரொக்ரசிவ் ரேட் சிஸ்டம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்றோம். அதாவது அதிகமா சம்பாதிக்கிறவங்க கொஞ்சம் அதிகமா பே பண்ணணும் வரி அப்படிங்கிறது. அப்பதான் கவர்மெண்ட்டுக்கான ரெவன்யூ வந்து போகும். ஓகே, ஸோ அப்படிங்கும்போது கம்மியா சம்பாதிக்கிறவங்க ஒண்ணு டேக்ஸ் பே பண்ணாம இருக்கலாம், இல்ல கம்மியா பே பண்ணணும் அப்படிங்கிறது. அப்படின்னு பார்த்தோம்னா மாசம் நம்ம 55,000 60,000 சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து நோ டேக்ஸ் போலதான் இருக்கிற இப்ப வரைக்குமே. ஸோ அதனால அது போதும் நினைக்கிறாங்க. அதனால அவங்க வந்து அதை வந்து டச் பண்ண விரும்பல. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஏற்கனவே நான் டிசம்பர் மந்த்லயே பாத்தீங்கன்னா பினான்ஸ் மினிஸ்டர் தெளிவா சொல்லிட்டாங்க, இந்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா வந்து கவர்ச்சிகரமான பட்ஜெட்டா இருக்க போவதில்லை. முழுக்க முழுக்க நாங்க அரசாங்கத்தினுடைய வரவுகளையும் செலவுகளையும் வச்சுதான் நாங்க பட்ஜெட் போட போறோம். ஸோ அப்படிங்கும்போது நமக்கு பாத்தீங்கன்னா நாங்க பட்ஜெட்ல என்ன எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக பாத்தீங்கன்னா வந்து இலவசங்களை பாத்தீங்கன்னா அள்ளி விசிறிவோம் நினைக்க வேண்டாம், எந்த விதமான இலவசங்களும் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. இதே இதை 2019 நடந்தது. 2019 அப்ப பாத்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் அப்ப பாத்தீங்கன்னா இதே நிர்மலா சீதாராமன் அவங்க தான் வந்து பினான்ஸ் மினிஸ்டர். ஏன்னா இது அவங்களுக்கு 6வது பட்ஜெட் நினைக்கிறேன். ஸோ அவங்க அப்பவும் பாத்தீங்கன்னா அவங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது எந்த விதமான இலவசங்களும் கொடுக்கல, எந்த விதமான இலவச அறிவிப்புமே கொடுக்காம நாங்க இவ்வளவு பண்ணிக்கிறோம், இதுக்கு நீங்க ஓட்டு போட்டு அடுத்த டைம் எங்களை ஜெயிக்க வைக்கணும் ஜெயிக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பண்ணாலும் இலவசங்கள் பாத்தீங்கன்னா வந்து ஃப்ரீ பீஸ் எதுவுமே வந்து அனௌன்ஸ் பண்ணல. ரொம்ப கான்பிடென்டா வந்து அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இன்னொரு 7 லட்சத்தை 10 லட்சமா மாத்துறது அதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால எந்த விதமான கேட்சியா அட்ராக்ட் பண்ற மாதிரி எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இந்த பட்ஜெட் இல்லை.
சார், நீங்க சொன்ன மாதிரியே பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய 6வது பட்ஜெட் தாக்கல் தான் இது. மொரார்ஜி தேசாய் அவருக்கு அப்புறமா இந்த 6வது முறையா அவருக்கு சமன் பண்ற மாதிரி இந்த 6th டைமா இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்றது நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். ஸோ நீங்க பார்த்திருப்பீங்க இந்த 6 முறை தாக்கலும் எவ்வளவு வருஷத்துக்கான இது அப்படின்றத. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் as a financial analyst Nirmala Sitharaman அவர்களுடைய இந்த பட்ஜெட்ஸும் அவங்களோட ஹேண்டிலிங்கும் எந்த மாதிரி இருந்தது?
யூஸ்ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல தமிழ் பாரம்பரியம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல ஒவ்வொரு வீட்டினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் வந்து லேடிஸ் தான் இருப்பாங்க. இல்ல ஹஸ்பண்டோட ரோல் என்னன்னு பாத்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து ஒய்ஃப் கையில கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க தான் பாத்தீங்கன்னா வந்து திறம்பட நிதியை பாத்தீங்கன்னா வந்து நிர்வகிக்கக்கூடிய திறன் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே அந்த லேடிஸ்க்கு வந்து அந்த பவர் வந்து அதிகம். அது தெரிஞ்சுதான் என்னவோ சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா வந்து ஒரு விமன் தான் வந்து பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதனால பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஏன்னா அந்த வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்பா சம்பளத்தை கொடுத்தோன்னே பாத்தீங்கன்னா வந்து அப்பாவுக்கே திரும்ப காசு கொடுக்க மாட்டாங்க. எப்ப தேவையோ 100 ரூபா கேட்டா 50 ரூபா கொடுப்பாங்க. அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆபீசரா இருப்பாங்க வீட்டுல எந்த ஒரு லேடிஸுமே. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வந்து இதுல பாத்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு பட்ஜெட்டுமே பாத்தீங்கன்னா ரொம்ப தெள்ள தெளிவா எது தேவை எது தேவையில்லை. ஏன்னா நிறைய வெளியில பாத்தீங்கன்னா வந்து பாசிட்டிவ் news வரும், நெகட்டிவ் news வரும். இதை இப்படி பண்ணி இருந்திருக்கலாம், இது இன்னும் கொஞ்சம் பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்னு யூஸ்வலா கிராமத்துல சொல்லுவாங்க, வரவுக்கு தகுந்த செலவு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்தியாவோடைய நிதிநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதை கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த பிஸ்கல் டெபிசிட் அப்படிங்குவாங்க. இந்த பிஸ்கல் டெபிசிட்ல பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் ஜி பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. 5.8% பிஸ்கல் டெபிசிட் ஜிடிபில 5.8%ங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அதை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் பட்ஜெட், அதாவது ரொம்ப கட்டுக்கோப்பாக எல்லா விஷயங்களுமே பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப கரெக்டா பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ற மாதிரி தான் அவங்க வந்து போடுறாங்க. அப்கோர்ஸ் இது பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா வந்து இல்ல எனக்கு இன்னும் கொஞ்சம் கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு இருக்கிறது சுலபம் தான். எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா வந்து ஒரே பட்ஜெட்ல, ஏன்னா நீங்க 143 கோடி பேர் பாத்தீங்கன்னா வந்து ஒரே பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணணும், சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அது யாருனாலும் முடியாது. நீங்க வந்தாலும் முடியாது, நான் வந்தாலும் முடியாது, யாரு வந்தாலும் முடியாது. அப்படிங்கும்போது சில விஷயங்கள் முன்ன பின்ன இருந்தது அப்படின்னாலும் ஓவராலா பார்க்கும்போது நாட்டினுடைய நலனுக்குன்னு பார்க்கும்போது அது பார்த்தீங்கன்னா கரெக்டா தான் இருக்குதுன்னு சொல்லலாம்.
இண்டஸ்ட்ரி சைட்ல வந்து இந்த பட்ஜெட் வந்து ஏதாவது ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணிருக்கா, இல்ல என்ன மாதிரியே சேஞ்சஸ் வந்து வந்திருக்கா?
கண்டிப்பாங்க. அதாவது நியூஸ்ல காமனா பாத்தீங்கன்னா வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா ஜிஎஸ்டி. இந்த ஜிஎஸ்டி வர்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி வந்துனா தான் வெளிநாட்டுல நிறுவனங்கள் இங்க வந்து தொழில் பண்ண முடியும், யூனிஃபார்மிட்டி இருக்கும் டேக்ஸ்ல அப்படிங்கறத ஓரளவுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஜிஎஸ்டி கொண்டு வந்தாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று வந்து news படி பாத்தீங்க அப்படின்னா வந்து 1.7 லட்சம் கோடி ரூபா பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷன். இது இரண்டாவது மிகப்பெரிய வசூல் ஜிஎஸ்டி கலெக்ஷன்ல அப்படிங்கிறோம். அதை எதை குறிக்குது அப்படின்னா வந்து இண்டஸ்ட்ரி நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இண்டஸ்ட்ரி பே பண்றாங்க டேக்ஸ் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது, நிறைய மூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதா இருக்கும். ஸோ இன்னைக்கு பட்ஜெட்லயே சொல்லிக்கிறாங்க 1.66 லட்சம் கோடிங்கிறது ஆவரேஜ். இந்த வருஷத்தினுடைய ஆவரேஜ் பாத்தீங்கன்னா 1.66 லட்சம் கோடி ரூபா பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஜிஎஸ்டி கலெக்ட் ஆயிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறாங்க. அப்கோர்ஸ் வரி அதிகமா வசூலிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஸோ அது பாத்தீங்கன்னா வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். கவர்மெண்ட் பொறுத்தளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு வரி வருமானம் அதிகமா வருது. அந்த வருமானத்தை வச்சு அரசாங்கம் பாத்தீங்கன்னா என்ன பண்ண போகுது அப்படிங்கறது முக்கியமான விஷயம். ஸோ இதுல இன்னைக்கு சொன்ன பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு 11% கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லுவாங்க, முதலீட்டு செலவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்றதுக்கு 11% இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? அது வந்து ஜிடிபியில வந்து I think 3.4% நினைக்கிறேன். ஸோ பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு ஒரு 11 லட்சம் கோடி ரூபா 11% இன்க்ரீஸ் பண்ணி எவ்வளவு வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா 11 லட்சம் கோடி ரூபா பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண போறதை சொல்லிக்கிறாங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னால என்ன சார் நமக்கு வருது? கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இன்வெஸ்ட் பண்ண நமக்கு என்ன அப்படின்னா, அதாவது அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு செலவும் ஒரு மனிதனுடைய வருமானமாக போகும். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை பொறுத்தளவுக்கு கட்டுமான அமைப்புகள் பாத்தீங்கன்னா வந்து பலப்படுத்தணும். அதுதான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ எந்த ஒரு எக்கனாமிஸ்டுமே பாத்தீங்கன்னா வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பாத்தீங்கன்னா தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அவசியமான ஒரு விஷயம். ஏன்னா பாத்தீங்கன்னா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எதை குறிக்க முடியும்னா ரோடு போடுறது, ரயில்வே ட்ராக் போடுறது, ஏர்போர்ட் கட்டுறது, சீ போர்ட்ஸ்ல போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டெவலப் பண்றது, ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், உள்கட்டமைப்பு வசதிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது இது நீண்ட காலத்துல ஜிடிபியை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியனுடைய குரோத்தை பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க ஒண்ணு. அப்போ நிறைய கம்பெனிகள் அதை சார்ந்த கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகும். இன்னொன்னு, இன்னைக்கு நேரடியா பலனடைஞ்ச கம்பெனி எது சார், என்ன இண்டஸ்ட்ரி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து அது பார்த்தீங்கன்னா ஹவுசிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு இன்னைக்கு பெனிஃபிட் ஆயிருக்குதுங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து நம்ம பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து அவங்க தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. 3 கோடி வீடுகள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் மூலியமாக, அதாவது வட்டி மானியம் கொடுக்கக்கூடிய திட்டம் அது. ஸோ அதுல பாத்தீங்கன்னா வந்து 2.5 லட்சம் ரூபாய் வந்து மானியம் கிடைக்கும். ஸோ அந்த திட்டத்தின் கீழே பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா 3 கோடி பேருக்கு பாத்தீங்கன்னா வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க இந்த கடந்த 10 வருஷமா. இனி அடுத்த 5 வருஷத்துல இன்னும் 2 கோடி பேருக்கு பாத்தீங்கன்னா இதே திட்டத்தை நாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் வந்து கட்டி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்னு, 1 கோடி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இன்னொரு என்னன்னு சொல்லல அவங்க, பட் இன்னொரு வகையான ஒரு ஸ்கீமை வந்து நாங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. 1 கோடி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு 1 கோடி வீடு கட்டுறதுக்காக இன்னொரு ஹவுசிங் பிளான் பாத்தீங்கன்னா நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஹவுசிங் இண்டஸ்ட்ரிக்கு பாத்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு சாதகமான விஷயமா போச்சு. நல்லாவே பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்களுடைய பாசிட்டிவா போயிருச்சு அவங்களுக்கு. ஸோ அந்த கம்பெனி அது சம்மந்தமா இருக்கக்கூடிய ஹவுசிங் பினான்ஸ் கம்பெனிஸ் ஆகட்டும், இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் ஆகட்டும், அது சம்பந்தமா வரக்கூடிய என்ஜினியரிங் ரிலேட்டட், அது சம்பந்தமா வரக்கூடிய சிமெண்ட் கம்பெனி. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கூட சேர்ந்தது இது எல்லாமே. So cement industry, steel industry, இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து பூம்ல போகும். ஏன் அப்படின்னா வந்து வீடுகள் அதிகமா கட்டும்போது இதனுடைய தேவைகள் அதிகமாகும். அப்ப அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. அடுத்தது டேக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா கார்பரேட் டேக்ஸ் சொல்லுவாங்க. அந்த கார்பரேட் டேக்ஸ் பாத்தீங்கன்னா வந்து 30% இருந்த டேக்ஸ் பாத்தீங்கன்னா 22% வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா கம்பெனிகளுக்கு ஒரு சாதகமான விஷயம். 8% குறைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க பே பண்றது கம்மியா பே பண்ணா போதும் கவர்மெண்ட்டுக்கு அப்படிங்கும்போது நிறைய நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா வந்து தைரியமா பாத்தீங்கன்னா வந்து அவங்களோட தொழில் தொடங்குறதுக்கும், வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்க வந்து தொழில் தொடங்குறதுக்கும் இந்த கார்பரேட் டேக்ஸ் ரிடக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அப்புறம் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கம்பெனிஸ்க்கு நிறைய சலுகைகள் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இ வெஹிக்கிள் பேஸ்ல தான் வந்து நம்ம இந்தியா உருவாக்க போறோம் அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா தெளிவா இருக்கிறாங்க. இந்த ரெனியூவபிள் எனர்ஜிங்கிறதுலையும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்றாங்க. அதனால பாத்தீங்க அப்படின்னா வந்து ஈவன் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கூட வந்து ரொம்ப ருசிகரமான ஒரு விஷயம் என்னன்னா 300 யூனிட் பாத்தீங்கன்னா வந்து மின்சாரம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது ஆக்சுவலா எதை தொடர்ந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், 1 மந்த்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், சூரியோதனா யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது 1 கோடி மக்கள் பாத்தீங்கன்னா வந்து அவங்க வீட்டுல மேல ரூஃப்ல பாத்தீங்கன்னா வந்து சோலார் பேனல் வச்சு நம்ம சோலார் எனர்ஜி பாத்தீங்கன்னா வந்து ஜெனரேட் பண்ணக்கூடிய ஒரு பிளான். ஸோ அப்போ அதை யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு 300 யூனிட் பாத்தீங்கன்னா இலவச மின்சாரம் கிடைக்கும் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு வந்து வந்திருக்குது. அப்போ அந்த சோலார் பேனல் ரிலேட்டட் கம்பெனிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து இனி நல்லா பாத்தீங்கன்னா செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.